சுபிட்சத்தின் பிரதான செய்திகள். ஏற்கனவே பல மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் மருத்துவர்கள். அறுபது புகையிரத நிலையங்களை சுத்தப்படுத்தி திருத்தும் வேலை திட்டம் விரைவில். ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இலங்கையின் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்க அனுமதி. நாளைய தினம் ஐக்கிய மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக சஜித்தை காப்பாற்றும் மாபெரும் கண்டன பேரணி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து கொண்ட ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் பலி. இன்று முதல் காபே வசதி ஆரம்பம். தற்போது நாட்டை விட்டு வெளியேறிய சுமார் இரண்டாயிரம் மருத்துவர்கள் வெளிநாடுகளில் பணிபுரிந்து வருவதாகவும் மேலும் ஐயாயிரம் மருத்துவர்கள் வெளிநாட்டிற்கு செல்வதற்காக கடவுச்சீட்டுகளை தயாரித்துள்ளனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினூடாக வைத்தியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் முன்னுரிமை வழங்க வேண்டும் எனவும், இல்லாவிடில் நாட்டின் சுகாதார சேவை பாரிய நெருக்கடியை சந்திக்க நேரிடும் எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் சுகதாச பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட கொள்கைகளினூடாக மருத்துவர்களின் கோரிக்கைகள் மற்றும் உரிமைகளை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தவறினால் நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் சுமார் ஏழாயிரம் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என தொழிற்சங்கம் வலியுறுத்துகிறது. இந்த அபாயகரமான நிலையை தவிர்ப்பதற்காக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் விசேட முன்மொழிவுகளை தயாரித்துள்ளது. இது ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. வைத்தியர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பொறுத்தவரையில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள வைத்தியர்களுக்கு அவர்களின் தகுதிகள், செயல்திறன் மற்றும் சந்தை மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் புதிய சம்பள கட்டமைப்பை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று தொழிற்சங்கம் முன்மொழிகிறது எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கை சாரணர் சங்கமும் அதன் மாவட்ட கிளைகளும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் திகதி நாடளாவிய ரீதியிலுள்ள அறுபது புகையிரத நிலையங்களை சுத்தப்படுத்தி திருத்தும் வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளன. இந்த திட்டம் முப்பத்தி ஏழு சாரணர் மாவட்டங்கள் முழுவதும் செயல்படுத்தப்படும். மேலும் சிரமதான நிகழ்ச்சிகளுக்கு ஏற்கனவே நிலையங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை சாரணர் சங்கமும் இலங்கை முழுவதிலும் உள்ள பல முக்கிய பேருந்து நிலையங்களையும் சுத்தம் செய்தல் மற்றும் மற்றும் பராமரிப்பதற்கு ஆதரவளிக்க ஒப்புக்கொண்டுள்ளது.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக அரசாங்கங்களின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்து தொடக்கம் பதிமூன்று வரை ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துபாயில் நடைபெறும் உலக அரசாங்கங்களின் உச்சி மாநாட்டில் உரையாற்றுவதுடன் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானுடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் தொடர்பாக இருதரப்பு கலந்துரையாடல்களையும் நடாத்துவார். அவர் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துணை ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூமையும் சந்திக்கவுள்ளார். மேலும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்களுடனும் ஜனாதிபதி திசாநாயக்க இருதரப்பு சந்திப்புகளை நடாத்தவுள்ளார். இலங்கையின் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் உட்பட நூறிற்கும் மேற்பட்ட நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு இடமாற்றம் செய்வதற்கு நேற்று கூடிய தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி போலீஸ் விசேட அதிரடிப்படையின் புதிய தளபதியாக கிளிநொச்சி பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த டி சில்வாவை நியமிக்க அனுமதி கிடைத்துள்ளது. அத்துடன் தற்போது விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரியாக கடமையாற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் வருண ஜெயசுந்தர கிழக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட உள்ளார். மேலும் தற்போது கிழக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக கடமையாற்றும் திரு அஜித் ரோகண வடமேற்கு மாகாணத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுவதற்கு அங்கீகாரம் வழங்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரணிலின் முடிச்சுக்குள் சிக்காதே என்ற கோஷத்தின் கீழ் சஜித்தை காப்பாற்றும் பிரச்சாரத்தின் ஏற்பாட்டில் கண்டன பேரணியொன்று நாளை காலை பத்து மணிக்கு ஐக்கிய மக்கள் கட்சியின் தலைமையக அலுவலகத்திற்கு முன்பாக நடைபெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் கட்சி இணைந்துள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக பேரணி ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள பல சமகியன பலவேக கட்சியினர் வரவுள்ளனர். அத்துடன் சமகியன பலவேகையவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்திற்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் தற்போதைய சட்ட நடவடிக்கைகள் காரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் ஏப்ரல் மாதம் நடத்தப்படும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இல்லாவிட்டால் மீண்டும் நீதிமன்றத்தை நாட சிவில் அமைப்புகள் தீர்மானித்துள்ளன என்றார்.
ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் திகதி வரையில் ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார். ரஷ்ய இராணுவத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் அவர் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்நாட்டிலுள்ள அவர்களின் உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். அரச சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக கவ்பே வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுக்கான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரச வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகின்றது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கேற்ற அரசு சேவை வழங்கலுக்கு வழிவகுக்கும் என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதுகுறித்து தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.